தேமுதிக திமுக கூட்டணியில் தேமுதிகவா, இதுதான் வந்து கடந்த ஒரு வாரமாக பேசு பொருளாக இருக்கின்றது. ஏன் அது வந்து நடக்கக்கூடாது? அதாவது வந்து துரோகி, அதாவது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்காத சமயத்தில் எடப்பாடிக்கு வந்து போய் கை கொடுத்து அவருக்கு வந்து பிரச்சாரம் சொல்லி கேப்டனுடைய எல்லா அனுதாபங்களும் அவருக்கு போய் சேர்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த ராஜ்யசபா சீட்டு ஒன்றே ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து இரும்பு கோட்டையாக இருந்திருக்கும். ஆனால் கேப்டன் இறந்தோட முதல் நாளாக வந்து பார்த்த முதல்வராகட்டும் துணை முதல்வராகட்டும், அதற்கப்புறம் அவங்க அடக்கம் செய்வதற்கு வந்து முழு அரசு மரியாதை கொடுத்து கேப்டன் அவர்களுக்கு அரசியலை தாண்டி மிகப்பெரிய மரியாதை, எவ்வளவுதான் கலைஞரை எதிர்த்து அரசியல் செய்திருந்தாலும் பழைய நட்பை மறக்காமல் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர்களும் ஏன் திமுக அவர்களும் அவருடைய மலர் அலங்காரத்தை கூட மாநகராட்சி எந்த விதமான பணமும் கொடுக்கவில்லை. அதற்கு ஈடாக ஒரு 20 சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வாங்கி துரோகிகளுக்கெல்லாம் மூஞ்சில் கரை சேர்க்கிற அளவுக்கு அதிமுக அவருக்கு பாடம் புகட்டும் அளவுக்கு திமுக தேமுதிக கூட்டணி வரவேற்றால், இப்போ நம்முடைய யூடியூப் சேனல்லையும் சரி, நிறைய நண்பர்களும் சரி, தேமுதிக நண்பர்களும் சரி, அதை வரவேற்றுக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். அப்படி ஒரு கூட்டணி வந்தால் அது வந்து கேப்டனுடைய ஆத்மாவுக்கு செய்யும் அஞ்சலியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்படி ஒரு கூட்டணியை நாம் வரவேற்போம் தான் என்று தான் சொல்லிவிட்டோம். DMK தேமுதிக கூட்டணி என்பதை தேமுதிக ரசிகர்களை வரவேற்க ஆரம்பித்து விட்டார். ஏன்னா வாங்கின அடி அந்த அளவுக்கு இருக்கின்றது. ஆகவே எதுவும் நடக்கலாம், அரசியல் எந்த விதமான சூழ்நிலை இருக்கலாம். ஆகவே நாளைய மாநாட்டு முடிவில் அன்னி அவர்கள் இது பூடமாகத்தான் தெரிவிப்பார்கள் வந்து நாளை கூட்டணி முடிவு ஒன்றும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதைத்தான் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.